karur மாவட்டம் ஆண்டிசெட்டிப்பாளையம் முதல் தென்னிலைக்கரை தோட்டம் வரை நூற்றி பத்து கிலோமீட்டர் தமிழ்நாடு மின்தொடர் அமைப்பு கழகத்தால் நிறுவப்பட்ட உயர்மின் பாதை செல்லும் வழியில் உயர்மின் கோபுரத்திற்கான முழுமையான இழப்பீடு வழங்காமலும் நிலமதிப்பு நிர்ணயம் செய்யாமலும் கிணறு மற்றும் ஆழ்துளை கிணறு, பனைமரம், முருங்கை மரம், காய்கறி செடிகளுக்கான இழப்பீடு வழங்காமல் சட்டவிரோதமாக காவல்துறையை வைத்து பயிர்கள் மற்றும் மரங்களை வெட்ட முயற்சி செய்து வருகிறார்கள். இவர்களுக்கு எதிராக சாகும் வரை உண்ணாவிரதத்தில் ஈடுபடுவதாக தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க மாவட்ட செயலாளர் thennilai ராஜா பேட்டி. karur மாவட்டம் thennilai கூனம்பட்டி பகுதியில் உள்ள thennilai ராஜா தோட்டத்தில் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கோரிக்கை நிறைவேற்றாவிட்டால் சாகும் வரை போராட்டம் என தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார் பாதுகாப்பு சங்க மாவட்ட செயலாளர் thennilai ராஜா. ஆண்டிசெட்டிப்பாளையம் முதல் தென்னிலைக்கரை தோட்டம் வரை நூத்தி பத்து கிலோமீட்டர் தமிழ்நாடு மின்தொடர்பு அமைப்பு கழகத்தால் நிறுவப்பட்ட பாதை செல்லும் வழியில் உயர்மின் கோபுரத்திற்கான முழுமையான இழப்பீடு வழங்காமலும் உயர்மின் கோபுரம் அமைத்ததற்கு பிறகு உங்களுக்கான இழப்பீடு வழங்கப்படும் என தெரிவித்திருந்தனர். ஆனால் இதுவரை இழப்பீடு வழங்கவில்லை. கடந்த ஒன்றரை மாதத்திற்கு முன்பாக பேச்சுவார்த்தையில் பதினைந்து நாட்களுள் இழப்பீடு வழங்குவதாக கூறிய நிலையில் இதுவரை வழங்கவில்லை. இழப்பீடு வழங்குவதற்காக போராடிய நபர்களுக்கு உள்நோக்கத்துடன் இழப்பீடு வழங்காமல் அதற்கான எந்த ஒரு அடிப்படையும் ஆரம்பிக்காமல் தாமதித்துள்ளனர். இன்று காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் இரண்டு ஆண்கள், இரண்டு பெண்கள் உட்பட நான்கு பேர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். ராஜா, சின்னசாமி, கலையரசி, ராதாமணி நான்கு பேர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். இன்னும் அடுத்த கட்டமாக பாதிக்கப்பட்டுள்ள உண்ணாவிரத போராட்டத்தில் பங்கேற்க உள்ளனர். நாளை முதல் அடுத்த கட்ட போராட்டமாக சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் தொடரும். இதில் உண்ணாவிரதம் இருக்க வேண்டும் என்ற நோக்கம் கிடையாது. முழுமையான இழப்பீடு வழங்க வேண்டும். உண்ணாவிரதத்தை முடித்துக்கொள்ள தயாராக இருக்கிறோம். இல்லை என்றால் நிலமதிப்பை நிர்ணயம் செய்யாமலும் கிணறு மற்றும் ஆழ்துளை கிணறு, பனைமரம், வேளாண் மரம், வேப்ப மரம், முருங்கை மரம், கொழுக்கட்டை புல்கிழுவை, உயிர்வேலி மற்றும் காய்கறி செடிகளுக்கான இழப்பீடு வழங்க வேண்டும். இல்லை என்றால் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடுவோம் என அப்போது தெரிவித்தனர்.
விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய karur மாவட்ட செயலாளர் thennilai ராஜா. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உண்ணாவிரத போராட்டம் துவங்கியிருக்கோம். இந்த உண்ணாவிரத போராட்டம் எதுக்கு துவங்கியிருக்கிறோன்னா, அது இப்போ க க ஆண்டிச்செட்டிப்பாளையம் வந்து thennilai கரத்தோட்டம் வரையிலான உயர்மின் கோபுரம் பணி நடந்தது. அங்கே வந்து சப்ஸ்டேஷன் போட்டிருக்காங்க. அந்த உயர்மின் கோபுர பாதை அமைக்கும் போது விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டதுனால அந்த பாதிப்புக்கு உண்டான தொகையை இழப்பீடு வழங்கணும்னு கோரிக்கை வச்சுருக்கோம். பணி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த முழுமையான இழப்பீடு நான் வழங்கிட்டது போட்டதுக்கப்புறம் உயர்மின் கோபுரம் அமைச்சதுக்கப்புறம் இப்போ கம்பி இழுத்ததுக்கப்புறம் உங்களுக்கான இழப்பீடு வழங்கிடுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் இல்லை வழங்கலை. கடந்த ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி பேச்சுவார்த்தை நடந்தது. அந்த பேச்சுவார்த்தையிலேயே ஒரு பதினஞ்சு நாளில் உங்களுக்கு இழப்பீடு வழங்கிருன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் வழங்கலை. இப்போ ஆனால் இதில் வந்து எங்களுக்கு இழப்பீடு வழங்கணும் அப்படின்னு போராடினவங்களுக்கு உள்நோக்கத்தோட முழுமையான இழப்பீடு வழங்காமல் இன்னும் அதுக்கான எந்த ஒரு அடிப்படை இது ஆரம்பிக்காமையே தாமதப்படுத்தியிருக்காங்க. அதனால இன்றைக்கி காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை துவங்கியிருக்கிறேங்கண்ணா. இதில் வந்து வந்து பார்த்திங்கன்னா நான் இரண்டு ஆண்கள் இரண்டு பெண்கள் உட்பட நான்கு பேர் தொடங்கியிருக்கோம்.
பேர் சொல்லு.
இதில் தென்னை ராஜா, சின்னசாமி, கலையரசி, ராதாமணி அவங்க நான்கு நான்கு பேர் துவங்கியிருக்கோம்.
நாலு பேரும் பாதிக்கப்பட்டவங்க.
நான்கு பேர் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இன்னும் பாதிக்கப்பட்டவங்க இன்னும் உண்ணாவிரதத்துக்கு நாளை முதல்ல வந்து இன்னும் அடுத்த கட்டமான இன்னும் தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கண்ணா. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து இதில் நாங்கள் உண்ணாவிரதம் இருக்கணுங்கிறது எங்களுக்கு நோக்கம் கிடையாதுங்கண்ணா. எங்களுக்கு முழுமையான இழப்பீடு வழங்கினதுக்கப்புறம் உண்ணாவிரதத்துக்கு நாங்கள் கையிறதுக்கு தயாராக இருக்கிறோங்கண்ணா.
நில மதிப்பு நில மதிப்பு நிர்ணயம்.
ஆனால் நில இதில் வந்து பார்த்திங்கன்னா நில மதிப்பு நிர்ணயம் செய்யணும், அனைத்து மரங்களுக்கும் கொடுக்கணும். கிணறு மற்றும் போர்வெலுக்கு எதுவுமே இழப்பீடு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்கும் கொடுத்துருக்க முழுமையான இழப்பீடு வந்தால் மட்டும்தான் உண்ணாவிரதத்தை கைப்போம். இல்லைன்னா சாகும் வரை உண்ணாவிரதம் தொடருங்கண்ணா.